ஹலோ, ஆமாம், யாரு? அப்படியா? ஏ, என்னடா பண்ற நீ? அடா டுபா கூறு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
அப்பெல்லாம் இழுக்க கூடாது. சரி, ஆ சொல்லுங்க. அப்படியா? ஆ, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ, நீங்கள் அனுப்பி விட்டீங்களா? இந்த ஒரு நிமிஷம் நான் பார்க்குறேன், வீடியோ பார்த்துக்கிறேன் என்னன்னு. சரி, ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஏய் ஏய், என்னடா நீ இப்படி இருக்க நீ? அட என்னடா குரா, ஒரு வேலையை பார்க்க விட மாட்டானுவா. சே, என்ன இவ்வளோ சேட்டை கொடுக்குறீங்க?
有人。
ஏய், என்ன பண்ணுறீங்க? என்ன விளையாட்டு? விளையாட்டு கீழே விளையாட்டு இல்லையா? ஏண்டா மேலே ஏறி உட்காந்து என்ன போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க? ஐயோ ஜோ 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 ஜோ, இவனை தொல்லை தாங்க முடியலப்பா. புள்ள குட்டி, என்ன இது? இறங்குடா, தொல்லை தாங்க முடியலடா.
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா.
சேட்டை பிடிச்ச பரவாயில்ல காணுவோம். ஆமா, ஐயோ, ஐ, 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 ஆ, ஐயோ, ஐயோ, ஏம்மா, ஏ, ஐயோ, ஒரு வேலையே, ஐயோ, ஆ, ஐயோ, ஆ ஆ ஆ ஓ ஆ ஐ ஐ ஐ ஐ.
அது இந்த செல்லை வாங்கிட்டா.
ஐ.
தலை விதி.
அமால் டுமால்.